என்னுடைய கட்சி 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட 6வது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. 5 வருஷம் சந்திச்சேன் எவ்வளோ பிரச்சனைகளை. ஆக மதுரை மாநாடை இன்னைக்கும் பேசுறாங்க, நாளையிலிருந்து சேலம் மாநாடை பேசுவாங்க. சேலம் மாநாட்டில் அடேங்கப்பா என்னையா இது அப்படிம்பாங்க. ஒரு சாதாரணமாக 100 ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு, அதுல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்க இருக்கிற தலைகளை எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள். எனக்கு மத்தியானம் கொடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள், வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படின்னு. என்னையா காசு கொடுத்தேன்? ஒன்றும் கொடுக்கல. இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது, அது எனக்கு போதும். இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க. எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும், உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன். பிடிச்சிட்டே நினைக்கிறேன். இல்லாட்டி 1500 கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டாங்க. இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு, இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு அமைப்பாக நீங்க பேனர் வச்சீங்களே, இது மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பாடம். நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு, அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு, ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க, வண்டி வச்சு கொடுப்பீங்க, எல்லாம் கொண்டு வருவீங்க. ஆனா என் தொண்டர்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லையே, வந்து குவிறாங்களே. அவங்க அவங்க சோறு கட்டிட்டு வராங்க, நீங்க சோறு கட்டி கொடுக்கணும். ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க. அதுதான் அந்த உண்மையான அன்பு. உங்ககிட்ட இருக்கலாம் போலித்தனமான அன்பு. உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க, எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பார்த்தியான். அது அல்ல கூட்டம், இதுதான் கூட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்திருக்கிறார்களே. என்னுடைய மகளிர் அணியாக இருக்கட்டும்.